எல்லாமே சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு.
என்ன வெயில் அண்ணே, ஒரு பண்ணு கொடுண்ணே.
தாரேன் தாரேன். என்னடா எங்கே இருந்தா ஆளே காணா?
வியாபாரத்துக்கு போயிட்டேனே.
வியாபாரத்துக்கு போயிட்டியா?
ஆமாண்ணே.
என்ன வியாபாரம்?
அண்ணே ஊருக்குள்ள இந்த வியாபாரம் செட் ஆகலண்ணே, அதனால குஞ்சு வியாபாரம் பார்க்க போயிட்டேன்.
குஞ்சு வியாபாரமா? குஞ்செல்லாம் இப்ப வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
கோழி குஞ்சு வியாபாரம்.
அப்படி விளக்கமா சொல்றா வெங்காயம்.
ஆமா.
சரி, நம்மளுக்கு ஒரு நாலு குஞ்சு கொடு.
சரிண்ணே.
நமக்கு எதுக்கு கோழி குஞ்செல்லாம்? ஒரு கோழி குஞ்சு வச்சா சமாளிக்க முடியல, நாலு குஞ்சை வாங்கிட்டு கடன் ஆறி போறதுக்கா?
அப்பப்ப கழுவி விட்டுற வேண்டிய இவளுக்கு வேலை இல்லை வாயா.
நின்னுங்க, இன்னைக்கு கடை லீவ் விட்டுலாம். ம்.
ஏனே அத்தா சரி கடை லீவ் விட சொல்றாவோ?
இவன் ஒருத்தன் விவரம் புரியாம.
அண்ணே குஞ்சு நல்லா பாத்துக்கண்ணே. பாத்தீங்களாண்ணே?
என்னடா கலர் கலரா இருக்கு அழகா.
அண்ணே இதெல்லாம் மத்த மாதிரி இல்ல, முட்டையில இருந்து வரும்போது கலர் கலரா வரும்.
முட்டைக்குல இருந்து வரும்போது அப்ப இயற்கையாவே கலர் கலரா இருக்கா?
ஆமாண்ணே.
வேலைய கொஞ்சம் அனுசரிச்சு
குறைக்கலாம் முடியாதுண்ணே, நாலு முப்பது ரூபா தான்.
பார்த்து சொல்றேன்.
கடைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் கொண்டு
அதான் அப்புறம் கொடுக்கலாம். முதல்ல இந்த குஞ்ச விலையை பேசி முடிச்சு விட்டு போ.
துறவு பாப்போம்.
நாலு குஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய் கேட்கறேன், அவன் முப்பது ரூபா சொல்றான்டா.
அண்ணே நல்லா இருக்குது வாங்கிங்கண்ணே.
என்னடா
டேய்
நான் கேட்கற விலைக்கு தர மாட்டேங்கிறேன், அவன் சொன்னதே சொல்றேன்.
டேய் எங்க அண்ணன் தான் ஆசைப்படுறல குடண்டா.
அதெல்லாம் முடியாது, ஒரே ரேட்டு முப்பது ரூபா தான், குறைச்செல்லாம் கொடுக்க முடியாது. வேணா வாங்க சொன்னேன்.
எங்க அண்ணனுக்கு பிடிக்குதோ இல்லையோ, எங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு நல்லா பிடிக்கும், நாலு குஞ்சு
யாருக்கு பிடிச்சாலும் என்னால குறைச்சு கொடுக்க முடியாது. அண்ணே கை வைக்க சொல்ல
இது வெள்ளை குஞ்சுனே, கலர் பூசி உன்னை ஏமாத்த பாக்குறானே இவன்.
ஐயோ என் குஞ்செல்லாம் நனைஞ்சு போச்சு, குஞ்செல்லாம் நனைஞ்சு போச்சு.
என்ன சொன்ன? இந்த குஞ்சு மத்த குஞ்சு மாதிரி இல்லனே, முட்டைக்குல இருந்து வரும்போதே கலர் கலரா வரும். அண்ணி ஒரு தடவை பார்த்தா என் குஞ்ச புடிச்சு போகும்னு சொன்னா இல்ல? ஏன்டா இனிமே பொய் சொல்லுவியா? இனிமே பொய் சொல்லுவியா? ஒரு கோழி குஞ்சு வியாபாரத்துல எவ்வளவு பொய் சொல்றா பாருங்களேன். பாருடா, எங்கடா எங்கடா கலரு, எங்க கலரு? பித்தலாட்ட கரப்பை பக்கம் வா பேசிக்கிறேன்.
அண்ணே அஞ்சு லிட்டர் பால் போச்சுனே.
பால் போச்சு, மரியாதை கட்டு போகும். அயோக்கிய பயிலு.
டேய், உன் கோழி குஞ்செல்லாம் பறக்குதுடா.
என் குஞ்செல்லாம் பறந்தாலும் பரவாயில்ல, இனிமே நான் இந்த ஊர் பக்கம் வரமாட்டேன். போங்கடா.
ஆத்துக்குள்ள ஏலேலோ
அகில அகிலா
ஆத்துக்குள்ள ஏலேலோ
அகில அகிலா அகில அகிலா அகில அகிலா. மச்சான் மச்சான்
இம்ச இங்கேயும் வந்துட்டியா?
என்ன மச்சான்
தொந்தரவு பண்ணாத. என்ன
என்ன மச்சான் இங்க குளிக்கிற? ஆத்து நிறைய எவ்வளவு தண்ணி ஓடுது, நாம ரெண்டு பேரும் அங்க போய் குளிக்கலாம் வா.
விடுறி, என்ன தொந்தரவு பண்ணாதடி, எனக்கு நீச்சல் தெரியாது, அதனால தான் இங்க உட்கார்ந்து குளிச்சிட்டு இருக்கேன்.
வா வா மச்சான், பயப்படாத வா.
விடுறி விடுறி. ஏய் எனக்கு நீச்சல் தெரியாது. ஓ ஓ
முதல்ல என்ன நீ கட்டிக்கிறேன்னு சொல்லு, அப்ப நான் காப்பாத்துறேன்.
முதல்ல காப்பாத்துறி.
ஐயோ மச்சான் புட்டுக்குவான் போல இருக்கே, காப்பாத்திர வேண்டியதுதான்.
மச்சான், வேற வழி இல்ல, உறிஞ்சிட வேண்டியதுதான்.
அழகு, யார் எதிர்த்தாலும் நம்மள காத்து கூட பிரிக்க முடியாது.
என்னங்க?
என்னம்மா?
காத்தா வந்து பொண்ணு கேட்டு தகராறு பண்ணிட்டு போயிட்டான். பத்தாததுக்கு உங்க தங்கச்சி மங்கா வந்து ஊரையே நாரடிச்சிட்டு போயிட்டா. இதை இப்படியே விட்டா நம்ம புள்ள வாழ்க்கை கெட்டு போயிடுங்க. சீக்கிரமா ஒரு நல்ல பையனா பார்த்து நம்ம புள்ளைக்கு கட்டி வச்சிடணுங்க.
நானும் அதை பற்றி தாம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். ஏப்பா எல்லாம் சீட்டு வாங்கிக்கோ.
தோகமலை ஒன்று கொடுங்க.
ஆ தோகமலையா?
ஆமாண்ணே.
ம் இந்தா. ஆ ஆ இந்தாப்பா. ஆ டிக்கெட் டிக்கெட்.
கண்டக்டர், கொட்டப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடு.
ஆ என்னது?
கொட்டப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடு.
கொட்டப்பட்டியில் வண்டி நிற்காது, பக்கத்து ஊர் கலிங்கப்பட்டியில் தான் வண்டி நிற்கும்.
ஆ, ஏன் கொட்டப்பட்டியில நிக்காது?
யோ அங்க ஸ்டாப்பிங் கிடையாதுயா.
கலிங்கப்பட்டி போற வழியில தானே கொட்டப்பட்டி இருக்குது, அப்புறம் ஏன் நிக்காது?
ஆமா. யோ இந்த வண்டி பாயிண்ட் டு பாயிண்ட்யா, கொட்டப்பட்டி ஸ்டாப்பிங் கிடையாது, வண்டி நிக்காதியா.
சரி, கலிங்கப்பட்டிக்கு ஒரு டிக்கெட் கொடு.
அப்படி வா வலிக்கு.
உன் வழிக்கே வரேன்.
ஆ ம் இந்தா.
சில்ற சில்ற.
ஏய் என்ன பார்த்து சில்ட்ரன் சொல்றாயா? யாரை பார்த்தா சில்ட்ரன் சொல்ற? ஆ
யோ, கொடுத்த காசுக்கு சில்லறைய கேட்டியா?
அப்பாடி, நான் என்னமோ ஏதோ பயந்து போயிட்டியா. ஆ இந்தாயா நவரியா, நாலு பேர் நிக்கிற இடத்துல ஒரு ஆள் மொத்தமா நின்னுக்கிட்டு
ஆமா, இவர் தான் எங்க வீட்டுக்கு அரிசி வாங்கி போறாரு.
என்னதே?
யோ போயா, யோ போ போயா.
ஆ சரியா போறோம்யா, நீ போயா.
கொட்டப்பட்டியில வண்டி நிக்காது நான் சொல்றேன், அங்க நிப்பாட்டுறேன் எப்படின்னு பாருடி மாப்பிள.
ஆ ticket ticket ticket.
ம், நம்ம ஊர் வந்துடுச்சு. இந்த பஸ் எப்படி நிப்பாட்டுன்னு பாருடே. டேய், வண்டியில பிரேக் இல்லையாமாடா?
வண்டியில பிரேக் இல்ல எனக்கு என்ன, என் தூக்கத்தை கெடுக்கிற?
டேய், வண்டியில பிரேக் இல்லையாடா?
பிரேக் இல்லையா?
வண்டியில பிரேக் இல்ல, வண்டியில பிரேக் இல்ல, வண்டியில பிரேக் இல்ல, வண்டியில பிரேக் இல்ல.
என்ன பிரச்சனைங்க?
வண்டியில பிரேக் இல்லையா?
எப்படா சொன்னது பிரேக் இல்ல?
நீ தானே சொன்ன.
நான் எப்படா பிரேக் இல்லன்னு சொன்னேன்?
டிரைவர் சொன்னையா பிரேக் இல்லன்னு?
யோ டிரைவர் முனிசாமி, பிரேக் இல்லன்னு சொன்னியா?
யோ நான் எப்ப சொன்ன பிரேக் இல்லன்னு?
யோ அவன் தான் இல்லன்னு சொல்றானயா.
யோ மொத்தத்துல வண்டியில பிரேக் இல்லையா?
பிரேக் இருக்கியா?
இருந்தா பிரேக் போட சொல்லியா?
யோ பிரேக்க போடியா? பாத்தியா பிரேக் இருக்கு.
தள்ளு, நீ கொஞ்சம் தள்ளு. யோ பெருசு வழி விடு. ஏ மாப்பிள, நிக்காத ஊர்ல வண்டி நிக்க வச்சிட்டோம்ல. கொட்டப்பட்டி ஆள்லாம் கொஞ்சம் விபரமான ஆளு. அதே நேரத்துல நாங்க விலங்கு புடிச்சவங்க. எங்க கிட்ட எல்லாம் நீங்க வச்சுக்க கூடாது மாப்பிள. போடா போடா.
போறியா? அட பாவிகளா, கொட்டப்பட்டில குட்டு கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை பார்த்துருக்குது செல பண்ணி. டேய், இனிமே எனக்கு இந்த வேலையை வேணாம்டா. கண்டக்டர் வேலையை வேணா ஒண்ணு வேணாம்டா. நான் நேரா என் ஊருக்கு போய் காடுகிற கம்மாயில ஒரு பத்து பண்ணி வாங்கி வச்சு பொழைச்சுக்கிறேன்டா.
ம் ம் ஏப்பா செல்லப்பா, ஏதோ தனியா பேசணும்னு கூப்பிட்டு வந்த, இப்படி அமைதியா இருந்தா எப்படிப்பா?
எல்லாம் என் மக பொம்மி கல்யாண விஷயமா தப்பா பேசணும்.
ம் இப்படி ஏதாவது சொன்னாதானப்பா தெரியும்.
இந்த மாப்பிள்ளைய பத்தி.
மாப்பிள்ளை தானே, நல்ல மாப்பிள்ளையா பார்ப்போம். என்னப்பா யோசனை?
மேட்டுக்காட்டில் செல்லாத்தா மகன் அழகு எப்படிப்பா?
ம் அவனுக்கு என்னப்பா, சின்ன வயசுலேருந்து நம்ம கண்ணு முன்னாடி வளர்ந்த பிள்ளையாச்சே, அவனுக்கே பொம்மையை பேசி முடிச்சிடலாமா?
எல்லாம் சரிதான். செல்லாத்தா கிட்ட நான் எப்படிப்பா நேரடியாக பேசுறது?
இது என்னப்பா பெரிய விஷயம், நீ சரின்னு சொல்லு, நாளைக்கே பேசி முடிச்சிடுவோம்.
எல்லாம் சாமி புண்ணியத்தில் நல்லபடியாக நடந்தா சரிப்பா.
என்னய்யா இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு உங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தா இவன் குழந்தை மாதிரி மடியில் படுத்திருக்கேன்.
பாக்குறதுக்கு தான் குழந்தை மாதிரி.
அப்படியா?
ம், செல்லத்தக்கா.
சரி சரி வாங்க பாப்போம்.
வாங்கண்ணே.
என்ன செல்லாத்தா?
உட்காருங்கண்ணே, உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ம்
அப்புறம் சொல்லுங்கண்ணே.
எல்லாம் உங்க பையனோட கல்யாண விஷயமா தான் பேச வந்தோம்.
அத பத்தி தானே நானும் யோசிச்சிட்டு இருக்கேன். சீக்கிரமா பொண்ணை பார்த்து இந்த ரெண்டு பயலுக்கும் ஒன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
நல்லபடியா பண்ணிடலாமா?
வீராவுக்கு ஒரு நல்ல பொண்ணா பாத்துருவோம்.
நம்ம அழகுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், உனக்கு சம்மதம்னா முடிச்சிடலாம்.
யாரு பொண்ணு?
வேற யாரும் இல்லப்பா, நம்ம செல்லப்பமோ பொம்மி தான். சம்மதம் தானே? என்னையா தாலி கட்ட ரெடியா வச்சோன்னா பையன் தலையை கீழே குனிறா, என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
என்ன மாப்பிள்ள பதில் சொல்லாம இருக்கீங்க?
என்னையா?
நான் என்னமாமா சொல்ல போறேன்? எங்க அம்மாவுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் மாமா.
மாப்ள, எல்லாம் நீ நினைச்ச மாதிரி நடந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன நிச்சயதார்த்தம் தான்.
அப்புறம் செல்லாத்தா, நிச்சயதார்த்தத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் பண்ணிருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
சரிங்கண்ணா.
அவனே ஏண்டி உரசிக்கு நிக்கிறான்? இங்கே வந்து உட்காரு. இவளை பாதுகாக்கிறதே எனக்கு நான் தான் இங்கே உட்காந்துருக்கல.
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் என்ன அண்ணி, அப்புறம் வாயில நல்லா
அண்ணே, நீ வேற அண்ணி வேறவா? ரெண்டும் ஒண்ணு தானே?
ஆ, ரெண்டு ஒண்ணு. ஏய், முதல்ல தள்ளி உட்காரு, சேலையை பத்திக்கிட்டு படம் பாக்குற மாதிரி பாப்பாங்க. ஏப்பா இப்படி ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? நல்ல நேரம் போறதுக்குள்ள பேச்சுவார்த்தை ஆரம்பிங்க.
என்னங்க எல்லாரும் கேக்குறாங்கல்ல, இப்படி அமைதியா இருந்தா எப்படி?
செல்லாத்த மகன் அழகுக்கு உங்க மக பொம்மியை கொடுக்க சம்மதமா?
அழகுக்கு என் மக பொம்மியை கொடுக்க எனக்கு பூரண சம்மதப்பா.
சரி, அப்புறம் என்ன, மத்த விஷயங்களை பேசி முடிவு பண்ண வேண்டியதானே?
நான் வச்சிருக்கிறது ஒரே பொண்ணு, எனக்கிட்ட இருக்கிற எல்லாமே என் மக பொம்மிக்கு தான். நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து முடிவு பண்ணுங்க.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு, அப்புறம் நான் தட்டை மாத்திக்க வேண்டியதானே?
வீரா, ஏந்திரிச்சு தட்டை மாத்துப்பா.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா. ஆயிரம் தான் வீரா செல்லாத்தாளுக்கு செல்ல புள்ளையா இருந்தாலும் பெத்த புள்ளையாயிருவானா? என்னதான் இருந்தாலும் நம்ம சாதி சனத்துக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல, அதை விட்டுற முடியுமா? தட்டை மாத்துறதுக்கு ஒரு குளம் கோத்திர வேணாம்.
ஏப்பா, நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன பேச்சு பேசுற?
அம்மா எந்திரிமா, இந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம்மா. டேய் வீரா, வாடா போலாம்.
மாப்ள கொஞ்சம் பொறுப்பா, ஏன் கோவப்படுற? எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
என் கல்யாணத்தை விட எங்க நட்பு தான் எனக்கு முக்கியம். வீராவை அவமானப்படுத்தி நடக்கிற எந்த நல்ல காரியத்தையும் என்னால ஏத்துக்க முடியாது.
இப்ப என்ன, வீரா அனாதை நினைச்சு தானே தட்டை மாத்த வேண்டாம்னு சொன்னேன். செல்லத்தாக்கா, என் தங்கச்சி செல்லிய உன் செல்ல மகன் வீராவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க எனக்கு பூரண சம்மதம். வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணம். உனக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம். இப்ப மாத்திரா தட்டை.